கனி, உங்களை பத்தி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும். நீங்களே என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல. நீங்க ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னா கேளுங்க. என்ன கனி, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? என்கிட்ட எதுவும் உங்களுக்கு கேட்கணும்னு தோணலையா?
ஏய், மாப்பிள்ளதான் அவ்வளவு தூரம் சொல்றாருல்ல, ஏதாவது கேளுடி. அம்மா, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? எங்க ரெண்டு பேர்த்தையும் தனியா பேச சொல்லிட்டு நீ குறுக்க குறுக்க அதை சொல்லு இதை சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிடு. தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேர்த்து பிரைவசியில உள்ள வராத. என்ன இவ திடீர்னு அவ்வளவு உரிமையா பேசுறா? ஏதாவது உள்குத்து இருக்குமோ? இருக்குமோ? சரி, நீங்க சொல்லுங்க, என்னை எப்படி உங்களுக்கு பிடிச்சது? முதல் தடவை என்ன எங்க பாத்தீங்க?
ஒரு கோவில் ஃபங்க்ஷன்ல உங்களை பார்த்தேன். பார்த்தது ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அம்மாட்ட சொன்னதுக்கப்புறம் அம்மாவும் உங்களை பத்தி விசாரிச்சாங்க. உங்க ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, அதனாலதான் உடனே சம்மந்தம் பேச அம்மா வந்துட்டாங்க.
என்னை பத்தி உங்களுக்கு அது மட்டும்தான் தெரியுமா, இல்ல வேற ஏதாவது தெரியுமா?
நீ எதை பத்தி கேட்கறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் என் வாயிலிருந்து வரவே வராது. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் பிசினஸ் தொடங்குறதா என்னோட ஆசையே. அதுல மண்ணள்ளி போடுறதுக்கு நீ என்ன பிளான் போட்டாலும் அதை சுக்கு பொடியாக்கிடுவேன் நானு.
என்ன எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
<laughs> உங்களை பத்தி இதுக்கு மேல விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்க அம்மா ரொம்ப தங்கமானவங்க. அவங்க வளர்ப்பு ரொம்ப தங்கமான பொண்ணாதானே இருக்கும்.
ஐயோ மாப்பிள்ள, என்ன இப்படியெல்லாம் புகழ்ந்துட்டு இருக்காங்க? என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க அம்மாக்கு எதுக்கு இவ்வளோ ஐஸ் வைக்கிறான்? ஏதாவது உள்குத்து இருக்குமோ? முதல்ல இவனை பத்தி விசாரிக்க சொல்லணும். நானே உங்களை கேட்டுட்டே இருக்கேன் பாருங்க. நீங்க ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னா கேளுங்க.
சரி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க இருக்க போறோம்?
என்ன இது கேள்வி? உங்க வீட்டுல இருக்கிறதான முறை.
முறை என்னமோ எங்க வீட்டுல இருக்கிறதான். ஆனா உங்க அம்மா அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டாங்கல்ல. அதனால ஆறு மாசம் அங்கேயே இருப்போம். உங்களுக்கு சரினா, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கே போயிடுவோம்.
போட்டான் பாரு என் பையன், சரியா பேசுறடா. சரியான நேரத்துல உன் மாமியாரை வச்சுட்டு பேசுற. கனி, கொஞ்சம் வெளியே வாயேன். எதுக்குமா? வாடி கொஞ்சம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஏம்மா இவன் பேசுறதெல்லாம் பிராக்டிக்கலா ஒத்து வருமா? இவன் பேசுறது என்னமோ எனக்கு சரிப்பட்டே வரல. நீ என்னமோ முழுசா இவனை நம்புற. மூஞ்சிய பாரு, அடகாக்குற முட்டையை திருடிட்டு போற மாதிரி இருக்காமா. ஐயோ, என்ன சொன்னாலும் நம்பாது. ஒரு நிமிஷம் இருங்க, அம்மா கூப்பிடுறாங்க, வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வாங்க கனி.
என்னம்மா எதுக்கு என்ன தனியா வர சொன்ன? கனி, மாப்பிள்ள ரொம்ப தங்கமானவரா இருக்காடி. நீ தயவு செஞ்சு இவரை விட்டுறாத. நீ இவர் கூட இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவரை பாத்தியா, உன் சந்தோஷத்தை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்க அப்பா அம்மாவை பிரிஞ்சு எப்படி இருப்பீங்கன்னு கேக்குறாரு. ஆறு மாசம் வரைக்கும் அவங்களோடயே இருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போலான்னு சொல்றாரு. இந்த மாதிரி எந்த மாப்பிள்ளை கிடைக்கும்? உன்னை தங்கத்தட்டுல வச்சு தாங்குவாங்கடி. பேசியே கவர் பண்ணிட்டான் போலயே. இனி நாம பேசுறது வேஸ்ட், அமைதியாவே இருந்துடலாம். என்னம்மா நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் பேசவே மாட்டேங்கிற. அம்மா நீ என்ன முட்டாளாம்மா, அவன் பேசுறதெல்லாம் நம்பிட்டு இருக்க. நீயே யோசிச்சு பாரு, யாராவது இப்படி சொல்லுவாங்களா? அதனால தாண்டி நானும் சொல்றேன், யாராச்சும் இப்படி சொல்லுவாங்களா? ஆனா மாப்பிள்ளை இப்படி சொல்றது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அவருக்கு எவ்வளவு பெருந்தன்மையான மனசு இருந்தா அப்படி சொல்லுவாரு. யோசிச்சு பாரு. இனி பேசி பிரயோஜனம் இல்ல. ஏ ஜாஸ்மின்.
அம்மா, நான் உங்ககிட்ட எதுவும் பேச விரும்பல. ஏதா இருந்தாலும் அப்படியே சொல்லுங்க.
அட என்ன மேடம்க்கு கோபம் இல்ல வருதா? சரி சரி, உங்ககிட்ட சொல்லாம வந்தது தப்புதான். அதுக்காக இப்படி மூஞ்சியெல்லாம் திருப்பி வச்சிருக்காத, கொஞ்சம் திரும்பு.
அம்மா, நீங்க என்னதான் என்ன சமாதானப்படுத்தினாலும் நீங்க என்கிட்ட சொல்லாம வந்திருக்க கூடாது. ஏன் இப்படி பண்றீங்க? இந்த வருஷத்துல என்கிட்ட சொல்லாம எங்காலும் போயிருக்கீங்களா?
அது சரி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலான்னு வந்தா இப்ப நான் வர சொல்லிதான் நீ வந்திருக்க.
அட ஆமா, இவ வர சொல்லித்தான் நம்ம வந்தோம். சொல்லுங்கம்மா.
அட இன்னும் உனக்கு கோபம் போகலையா? நான் உங்ககிட்ட சொல்லாம வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. வீட்டுல ஒரு வேலைக்காரியை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோம்ல, அவ உன்னை தோண்டி தோண்டி கேப்பா. நீ ஏதாவது உளறிட்டேன்னா என்ன பண்றது? அதனாலதான் உங்ககிட்ட எதுவும் நான் சொல்லாம வந்துட்டேன். எப்படியோ நைஸா பேசி தேவாவை கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஓ, அதனாலதான் நீங்க என்கிட்ட எதுவும் சொல்லலையா?
ஆமா ஜாஸ்மின், இல்லாட்டி உங்ககிட்ட சொல்லாம நான் இருப்பேனா? சொல்லு பாக்கலாம்.
அம்மா சொல்லுங்க, இப்ப நான் என்ன பண்ணணும்?
இங்க பாரு மல்லி, நீ நல்லா தெளிவா கேட்டுக்கோ. நான் போய் தேவாவை பூ வேணும்னு சொல்லி அவளை பூஜை ரூமுக்கு அனுப்பிடுறேன். நீ போய் தம்பிட்ட அக்கா பூ கேட்டாங்கன்னு சொல்லி நீ அவனை பூஜை ரூமுக்கு அனுப்பிடு. அவங்க ரெண்டு பேரும் உள்ள போனோன்னே டோரை லாக் பண்ணிடு, சரியா?
ஆனா அம்மா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள வச்சு சாப்பிட்டதுல நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? அது மட்டும் இல்ல, இது பெரியக்கு தெரிஞ்சுன்னா போச்சு, அவ்வளவுதான். ரெண்டு பேர்த்தையும் ஒன்று இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம சின்னவர் மேல பெரிய ஐயா ரொம்ப கோவமா இருக்காரு. இந்த சமயத்துல இந்த மாதிரி ஐடியாலாம் தேவையாமா?
இங்க பாரு, இத சாக்கா வச்சு நான் தேவாக்கும் செல்லப்பாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா எப்படி இருந்தாலும் ஏத்துக்குவாங்க. செல்லப்பாவும் குடும்பத்துல ஒன்னாயிடுவான்ல, அது மட்டும் எனக்கு போதும். அது மட்டும் இல்லாம தேவாவை செல்லப்பா கூட இருக்க வச்சிடலாம். நம்மளுக்கு அங்க போனா ஒரு கவலையும் இருக்காது. அதுக்காக தான் நான் சொல்றேன்.
ஆனா அம்மா, தேவாவை இங்க கழட்டி விடுறதுல நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்?
எல்லாம் நான் காரணமா தான் சொல்றேன் ஜாஸ்மின். எல்லா விதத்துலயும் நீ யோசிச்சு பாரு. வெண்ணிலா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. தேவா இங்கேயே கல்யாணம் ஆகி அப்பாவோட கண்ட்ரோல்ல இருப்பா. கிறிஷ் மட்டும் என்னோட கண்ட்ரோல்ல இருப்பான். அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது. என் சொல் பேச்சு கேட்பான். என் பையனா மட்டும் இருப்பான். அது போதும் எனக்கு.
ஓஹோ, இதுதான் உங்க ஆசையாம்மா? இதுக்காக தான் இவ்வளவு போராடிட்டு இருக்கீங்களா?
ம் ஆமா ஜாஸ்மின், என்னோட சந்தோஷம் ஆசை எல்லாம் கிறிஷ் கூட இருக்கணும். கிறிஷ் என் கூட இருக்கணும், அவ்வளோதான். தேவா, என்ன நீ மட்டும் வந்திருக்க? எங்க தம்பியை காணோம்? சித்தி, மாமா தான் பூஜைக்கு தேவையான சாமானெல்லாம் அங்கேயே இருக்கும், நீ போய் பாரு அப்படின்னு சொன்னாரு. அதான் நான் வந்துட்டேன். என்ன தேவா நீ, நான் உங்ககிட்ட அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு தானே சொல்லிட்டு வந்தேன், அவனை கையோட கூட்டிட்டு வான்னு. இங்க வந்து என்னென்னமோ கதை கட்டிட்டு இருக்க. ஒரு வேலையை நீ உருப்படியா செய்ய மாட்டியா? சரி, நீ இங்க உட்காரு, நான் போய் தம்பியை பார்த்துட்டு வரேன். என்னாச்சு? இன்ன வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, இப்ப திடீர்னு மறுபடியும் என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன நினப்புலதான் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஏய், என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்க நீ? என்னாச்சுடி? உன்னதான் நான் கேக்குறேன், எதுக்காக நீ இப்படி அழுதுட்டு இருக்க? முதல்ல என் கூட வா நீ. ஏய், என்னாச்சு? எதுக்கு நீ இப்படி அழுதுட்டே இருக்க? அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, எப்பவும் போலதான், புதுசெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன சித்தி திட்டினாங்களா? ம் சரிதான் தேவா, இப்படி நீ அழுதுகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கு அடிமையாவே இரு. நீ எப்பவும் எதிர்த்து பேசிடாத. அக்கா, நான் எப்படி எதிர்த்து பேசுறது? நான் தான் பேசினா அடிக்கிறாங்களே. தேவா, நீ இப்படியே பார்த்து பயந்துட்டு இருக்க கூடாது. ஒரு நாள் சித்தியை பத்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதானே ஆகணும்.
அட, தேவாவும் வெண்ணிலாவும் என்ன பேசிட்டு இருக்காங்க?
நீ சித்திய பத்தி கிருஷ்ணகிட்டையும் அப்பாட்டையும் சொன்னியா இல்லையா? அக்கா, நான் சொன்னா மட்டும் என்ன ஆயிட போகுது? கிருஷ், சித்தி நீ தப்பு பண்ணிருப்ப, அதனாலதான் அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லுவான். அப்பா சித்திட்ட ஒரு தடவை சொல்லுவாரு, அதுக்கப்புறம் சித்தி திட்டுனா அவரு என்னால கஷ்டப்படுவாருக்கா. அதுக்கு நானே அடி வாங்கிட்டு பேசாம இருக்கிறதா எல்லாத்துக்கும் நல்லது. அக்கா, தயவு செஞ்சு கிருஷ் கிட்ட சொல்லு, அப்பாட்ட சொல்லுன்னு என்ன ஃபோர்ஸ் பண்ணாதக்கா. ஏ தேவா, கொஞ்சம் நில்லுமா. ஏய், அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு? நான் உன்னை பூஜையில தானே உட்கார சொன்னேன். சொன்ன வேலையை தவிர்த்து அத்தனை வேலையை செஞ்சுக்கிட்டு இங்க வந்து நீரு கண்ணீர் விரிச்சு உங்க அக்காட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கியா? இல்ல சித்தி, நான் எதுவும் சொல்லல. போதும் போதும், முதல்ல வந்து சேரு.
ஐயோ பாவம், இவ்வளோ நாளா தேவாவை நம்ம புரிஞ்சுக்காமையே இருந்திருக்கோம். அந்த பொண்ணுகிட்ட போய் நாமளாவது கொஞ்சம் ஆறுதலா பேசணும். இவங்க என்ன பிளானோட காலங்காத்தால இவங்களை கூட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே. ராதா வீட்டுல தான் இருந்தாங்க. தேவா கூட ராதா எப்பவும் இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ தேவா மட்டும் இங்க இருக்கா. அப்போ ராதா?
ஐயா, பூஜைக்கு அம்மா உங்களை பூ எடுத்துட்டு வர சொன்னாங்க.
பூஜைக்கா? எல்லாமே முன்னாடியே கொண்டு வச்சிருப்பாங்களே, ஏன் அது பத்தலையா?
அது தெரியல, ஆனா அம்மா கோவிலுக்கெல்லாம் வைக்கணும், கொஞ்சம் பூ வேணும்னு கேட்டாங்க. சரி, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
அட, அதுக்குதான் அக்கா என்னை அங்கேயே இருக்க சொன்னாளா? நான் பாரேன், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இங்க வந்து சுத்திட்டு இருக்கேன். அந்த பொண்ணு அப்பவே என்கிட்ட சொல்லுச்சு வாங்க மாமான்னு, நான் தான் கேட்கவே இல்லை. சரி, நான் போய் கொண்டே கொடுத்துக்கிறேன், நீ போ.
சரிங்க ஐயா.
தேவா, பூஜைக்கு வைக்கிறதுக்கு பூ வேணுமா? கொஞ்சம் போய் எடுத்துட்டு வந்துடுறியா? சித்தி, எனக்கு எங்க பூ இருக்குன்னு தெரியாது, நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் விளக்கு பூஜையில இருக்கேன். என்ன இவ, நாம இவகிட்ட ஏதாவது சொல்லலான்னு பார்த்தா இவ நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கா. தேவா, நீ போயிட்டு வாமா, சின்ன பொண்ணு, சீக்கிரம் போயிட்டு வந்துருவ. நான் போயிட்டு வந்தா கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்காக தான் சொல்றேன். நீ குருக்கள்லாம் வந்து பூஜைக்கு பூ வாங்குவாங்க, சீக்கிரம் வந்துரு. நம்ம வீட்டு பொண்ணு கையால தான் அந்த பூவை கொடுக்கணும். நம்ம வீட்டு பொண்ணு நீ தானம்மா, உன் கையால தான் அந்த பூ கொடுக்கணும். அதனாலதான் உன்கிட்ட சொல்றேன், நீ போய் எடுத்துட்டு வந்துற. சித்திய புரிஞ்சுக்கவே முடியல, என் மேல பாசமாவும் இருக்காங்க, அதே சமயத்துல கோபமும் படுறாங்க. சரிங்க சித்தி, நான் போய் கொண்டு வரேன்.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நான் வேலையை முடிச்சிட்டேன். இனி உங்க பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்குது எல்லாம். <laughs> இந்த ஜாஸ்மின் கொக்கா சொன்ன சொன்னபடி வேலையை முடிச்சிட்டோம்ல.